ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது தந்தலை மலையில் சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா தியானம் செஞ்சு அவர்களுடைய சக்தியால் அவர்கள் குகைகளில் பதித்த மிகவும் அரிதான சின்னங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சித்தர்கள் அப்படின்னா நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதர்கள்னால் கிடையாது. ஸோ சித்தர்கள் அப்படின்னாலே பொதுவாக சாதாரண மனிதர்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து தியானம், தபஸ், சமாதி இதன் மூலியமாக அவங்க பெற்றுள்ள ஞானத்தை வந்து உலகத்திற்கு வந்து வேண்டிய நேரத்தில் மட்டும்தான் வெளிப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் சின்னங்களாக வந்து பார்த்திங்கன்னா அது பதித்து வைப்பாங்க. இல்லைன்னா அந்த சக்தி வந்து மற்ற ஒரு தீய வழிக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சின்னங்கள் எப்பொழுது உலகத்திற்கு வெளியே வரணுமோ அந்த டைமில் வந்து வெளிப்படணும் அது அப்படி சொல்லிட்டு அந்த ரகசியங்களை மறைத்து வைப்பதற்காக அதை சின்னங்களாக பதிப்பாங்க. ஸோ அப்படி வந்து சின்னங்கள் வந்து மூன்று வகையாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பிரித்து வைத்து பதித்து வைத்திருக்கிறார்கள். முதல் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா யோக சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எனர்ஜி ஆஃப் சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோக சின்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா குகைகளினுடைய சுவர், கல் மற்றும் தரை இந்த எல்லாத்திலும் காணப்படும். ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகையில் சுவர்லையோ இல்லை ஒரு கல்லுலையோ இல்லை ஒரு தரையிலையோ வந்து காணப்படக்கூடிய அந்த யோக சின்னங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு ஸ்பைரல் வடிவங்கள், சுழல் போன்ற வடிவங்களில் இருக்கும். இல்லை அப்படின்னா முக்கோணமாக இருக்கலாம், இல்லைன்னா தர்ம சக்கரம் போன்ற கோடுகள் வந்து வரையப்பட்டு இருக்கலாம். மூச்சினுடைய ஓட்டத்தை போலவே ஓடக்கூடிய வளைந்த கோடுகள் வந்து இருக்கலாம். இல்லைன்னா மூன்றில் மூன்று வட்டங்கள், சரிங்களா, மூன்று இருக்கும், அதுக்குள்ளே மூன்று வட்டங்கள் இருக்கலாம். இல்லைன்னா ஃப்ளேம் சிம்பிள்ஸாக இருக்கலாம். அதாவது ஃப்ளேம் சிம்பிள்ஸ் அப்படின்னா தமிழில் வந்து நம்ம அக்னி வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அக்னி வடிவமாக இருக்கலாம், கண் போன்ற வடிவங்கள் இருக்கலாம். ஸோ இந்த கண் போன்ற வடிவத்தை தான் ஞானக்கண் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அரிதான சின்னங்கள். இதெல்லாம் எந்த அர்த்தத்தை சொல்லுது அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய விதம், இல்லைன்னா ஆற்றல் நடைகள், அதாவது நாடிகள் இருக்குல்ல அந்த மாதிரி, இல்லைன்னா சக்கரங்கள் பற்றிய விவரங்களை சொல்லக்கூடிய குறியீடுகளாக இருக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த சின்னங்கள், யோக சின்னங்கள் ஒன்றா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குண்டலினி, இல்லைன்னா ஆற்றல் நடைகள், சக்கரங்கள், இந்த இதை பற்றி சொல்லக்கூடிய குறியீடுகள் தான் யோக சின்னங்கள். ஸோ இந்த சின்னங்களை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அப்படி பார்க்கக்கூடியவர்கள் உண்மையான யோக சக்தி உடையவர் என்றால் அந்த உடலில் உடனே ஒரு அதிர்வும் அலைப்பாய்வும் இல்லைன்னா அதிர்ச்சியான அமைதியும் வந்து உண்டாகும். ஸோ இது வந்து உண்மையான யோக சக்தி உடையவர்கள் இந்த சின்னத்தை பார்க்கும் பொழுது கட்டாயமாக நூறு சதவீதம் அவங்க உடலில் வந்து உடனே ஒரு அதிர்வு ஏற்படும். அப்புறம் அலைப்பாய்வு, ஒரு அலை வந்து நம்ம உடம்புல பாயிற மாதிரி அவங்க உணரலாம். இல்லைன்னா ஒரு இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பார்க்காத ஒரு அதிர்ச்சியான அமைதி வந்து உண்டாகும். ஸோ இதெல்லாம் யோக சின்னங்கள் வந்து பார்க்கும் பொழுது.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா ஹிடன் சிம்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஹிடன் சிம்பிள்ஸ் அப்படின்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மறைவு சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தியானத்தினுடைய ரகசிய அடையாளங்கள். இது வந்து அப்படியே கண்களுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் அப்படியே கண்களுக்கு தெரியாது. ஆனால் யாரினுடைய மனம் வந்து மாசு இல்லாமல் இருக்குதோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லைன்னா தியானத்தில் உள்ள ஆழமாய் போய் தியானம் செய்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, சித்தர்களுடைய அனுமதி ஆசீர்வாதம் பெற்றவர்கள், இந்த மூணு கேட்டகரியில் இருக்கிறவங்க ஆன்மீக காட்சி போல சின்னங்கள் வந்து அவங்களுக்கு கண்களுக்கு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வடிவத்தில் இருக்கும்? அதாவது மேலே பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா யோக, அதாவது யோக சின்னங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்க்குறது என்னது அப்படின்னா மறை சின்னங்கள். ஸோ இது வந்து எந்த வடிவத்தில் இருக்குன்னா தாமரை வடிவமில் இருக்கும். அப்படி இல்லைன்னா சிவ ஞானம் குறிக்கக்கூடிய நாடி சந்திப்பு சின்னமாக இருக்கும். இல்லைன்னா மேல் நோக்கிய நீல ஒளி கோடுகள் போன்று இருக்கலாம். சிவலிங்கம் போல் தோன்றக்கூடிய ஒளியாக இருக்கலாம். முருகப்பெருமானுடைய வேல் வடிவ ஒளியாக இருக்கலாம். இறு இறுதியாக பழைய தமிழ் எழுத்துக்களாக கூட இருக்கலாம். அதாவது இந்த பழைய தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கிறது முருகனினுடைய பழங்கால மந்திர எழுத்துக்களை சார்ந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய சின்னங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறைவு சின்னங்களில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து டைரெக்டாக கண்ணுக்கு தெரியாது, ஆன்மீக காட்சியின் மூலமாக கண்ணுங்களுக்கு தெரியும். சரி, இந்த சின்னங்கள்லாம் எதற்காக அப்படின்னா இந்த சின்னங்கள்லாம் உங்களுடைய முந்தைய பிறவினுடைய ஆன்மீக பயணம் இருந்தால் மட்டுமே கண்களுக்கு திறக்கும். மற்றபடி நார்மலாக தியானம் ஆழ்ந்த தியானத்துக்கு போனாலும் கண்ணுக்கு தெரியாது. முந்தைய பிறவியில் இந்த ஆன்மாக்கு ஆன்மீக பயணம் இருந்திருக்கணும் இந்த மலையோட. அந்த மாதிரி இருக்கிறவங்க தியானம் பண்ணும்போது இந்த மறைவு சின்னங்கள் அவங்களுடைய கண்ணுக்கு தியானத்தில் புலப்படலாம். ஆனால் பலருக்கு தெரியாது, சிலருக்கு மட்டுமே. மிகவும் அரிதானவர்கள், ஆசி பெற்றவர்கள், முன் பிறவியில் ஆன்மீக பயண தொடர்பு இருந்தவர்கள், இல்லைன்னா தந்தலை மலை கூட தொடர்பு இருந்தவர்கள், இல்லைன்னா தந்தலை மலை சித்தர்கள் கூட சேவை செய்தவர்கள், இந்த மாதிரி இருக்கவங்க தியானத்தில் ஈடுபடும் பொழுது இந்த மறைவு சின்னங்கள் தெரியும். ஏன்னா பேர்லேயே இருக்குது மறைவு சின்னங்கள், அது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி மறைமுகமாக மறைக்கப்பட்ட சின்னங்கள். அதனால் தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய வேண்டிய காலத்தில் தியானத்தின் மூலியமாக தெரியும். சரி, இது செகண்ட் கேட்டகரி. தேர்டு கேட்டகரி அப்படின்னா டைம் கோடட் சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தேர்டு கேட்டகரி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி. டைம் கோடட் சிம்பிள்ஸ் அப்படின்னா தமிழில் வந்து நம்ம கால ரகசிய சின்னங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இதை இந்த கால ரகசிய சின்னங்களை வந்து காலத்தை நோக்கி பதித்த சின்னங்கள் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அது என்ன காலத்தை நோக்கி பதித்த சின்னங்கள் அப்படின்னா இந்த சின்னங்கள் எப்போது திறக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தனிப்பட்டவரினுடைய கர்மம், ஓகேங்களா, ஒரு குறிப்பிட்ட ஆளோட தனிப்பட்டவர்களுடைய கர்மம் முடிந்த போது இந்த சின்னம் வந்து திறக்கும்.
இல்லைன்னா மனதினுடைய பிணைப்பு அனைத்தும் விடும் பொழுது, எல்லாவற்றையும் துறந்து விடுவார்கள் இல்லையா, அந்த மாதிரி மனதினுடைய பிணைப்பு அனைத்தும் விடும்பொழுது இந்த சின்னம் திறக்கும். இல்லைன்னா முருகன் தானாகவே அழைக்கும் வேளையில், முருகப்பெருமானே வந்து ஒருத்தவங்களை வந்து அழைப்பார். அந்த மாதிரி முருகனுடைய அழைப்பு பெற்றவர்கள், தந்தலை மலைக்கு அழைப்பு பெற்றவர்கள் மூலியமாக இந்த சின்னங்கள் திறக்கும். இல்லைன்னா ஆன்மீக பாத்திரம் நிரம்பிய போது சின்னங்கள் திறக்கும். அதையும் தாண்டி தந்தலை மலைக்கு யாருக்கு அழைப்பு வந்திருக்கோ அந்த அழைப்பு வந்த போது மட்டுமே தான் இந்த கால ரகசிய சின்னங்கள் கண்டிப்பாக வெளிப்படும். ஸோ இந்த சின்னங்களை வந்து பார்க்க ஒரு பெண் அல்லது ஆண் அப்படிங்கிற பிரிவெல்லாம் கிடையாது. ஆனால் இதில் பெண்ணுக்கு முதல்ல இந்த சின்னங்கள் தெரியுமா இல்லை ஆணுக்கு இந்த சின்னங்கள் தெரியுமா அப்படின்னு வரும்பொழுது பெண்களுக்கு சில சின்னங்கள் விரைவாக திறக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சக்தி, பொதுவாகவே சக்தி அப்படின்னா பெண் வடிவம். அந்த சக்தி தத்துவம் இந்த மலையில் வந்து முழுசாக நிரம்பி இருக்கனால பெண்களுக்கு இந்த சின்னங்கள் விரைவாக திறக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். சரி, பெண் ஆண் சின்னங்கள் யாருக்கு எப்போது திறக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழும்பும் இல்லையா? அப்போ பெண்களுக்கு விரைவாக திறக்கக்கூடிய சின்னங்கள்னு இருக்குது, ஆண்களுக்கு திறக்கக்கூடிய சின்னங்கள்னு தனித்தனியாக இருக்குது. ஸோ பெண்களுக்கு விரைவாக திறக்கக்கூடிய சின்னங்கள் என்னென்ன அப்படின்னா, சக்தி ஆற்றலுடன் சம்பந்தப்பட்ட சுழல் சின்னம் வந்து பெண்களுக்கு விரைவாக திறக்கும். அடுத்தது தாமரை சின்னமும் பெண்களுக்கு தான் விரைவாக திறக்கும். இறைவி வடிவ ஒளி சின்னம் பெண்களுக்கு திறக்கும். சிவசக்தி இணைவு சின்னமும் பெண்களுக்கு மிக விரைவாக ஆண்களை காட்டிலும் திறக்கும். சரி, அப்போ ஆண்களுக்கு திறக்கக்கூடிய சின்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வடிவ ஒளி ஆண்களுக்கு திறக்கும், குரு சந்நிதி சின்னமும் ஆண்களுக்கு திறக்கும், அக்னி சின்னங்கள் ஆண்களுக்கு திறக்கும். சரி, இது எப்போ திறக்கும் அப்படின்னா, சின்னங்கள் வந்து திறக்க தேவையான மனநிலைகள்னு ஒன்று இருக்குது. அந்த மனநிலை இருந்துச்சுன்னா இந்த சின்னங்கள் வந்து திறக்கும். அதாவது சுத்தமான மனதாக இருக்க வேண்டும். தன்னலம் அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட அவங்களுக்கு இருக்கவே கூடாது. பயம் அறவே இருக்கக்கூடாது. ஆவேசம் இருக்கவே கூடாது. ஸோ சுத்தமான மனசு, தன்னலம் இல்லாத ஒரு தன்னலமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு இயல்பு, பயம் ஆவேசம் இல்லாதது, இயற்கையோடு இணைந்து வாழக்கூடியவர்கள், முருகனை முழு நம்பிக்கையோடு அழைப்பவர்கள், தியானத்தில் மனம் நின்று போகும் அந்த கணம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணத்துக்கே வந்துடணும். அப்போ வந்து இந்த சின்னங்கள் வந்து திறக்கும். அந்த நேரத்தில் குகைகள் வந்து உயிர் பெறுவது போல் சின்னங்கள் தானாகவே தெரியும். அதான் சொல்லுவாங்கள்ல, இப்போ ரஜினி சொல்கிற மாதிரி தான், எது எது வந்து எந்த டைமில் வந்து நடக்குன்றிருக்கோ அதை தான் அந்த டைமில் வந்து நடக்கும். அந்த மாதிரி இந்த சின்னங்கள் வந்து குகையில் எப்போ உயிர் பெறுமோ அப்போ அந்த சின்னங்கள் வந்து தானாகவே வெளியே வந்துடும்.
தந்தலை மலை சின்னங்கள் தரக்கூடிய காட்சிகள் வந்து புராண மரபுப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மூன்று காட்சிகளை வந்து கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒளிப்பாதையாக இருக்கலாம், இல்லைன்னா சித்தர்களே உருவாக்கிய ஒரு ஒளிப்பாதையாக இருக்கலாம். அது வந்து சித்தர்களுக்கு மட்டுமே தெரியும். இன்னொன்று வேல் ஒளி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலை சின்னங்கள் தரக்கூடிய காட்சிகள் புராண மரபின் அடிப்படையில் இந்த மூணுமே. ஸோ இந்த சின்னங்களை யாரெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா சாதாரண மனிதருக்கான சின்னங்கள் கிடையாது. சிலர் வந்து பயிற்சி இல்லாமலே வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே நேரடியாக பார்க்கக்கூடிய வாக்கியம் பெற்றவர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க தான் முந்தைய பிறவி தந்தலை மலை தொடர்பு இருப்பவங்களுக்கு இந்த சின்னம் வந்து பயிற்சி இல்லாமலே சாதாரணமாகவே அவங்க கண்ணுக்கு வந்து புலப்பட்டு விடும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முந்தைய பிறவிலிருந்தே அந்த தொடர்பு இருக்கிறவங்க மிகவும் அரிது. அவர்களின் மூலியமாக இந்த கலியுகத்தில் கட்டாயம் இந்த சின்னங்கள் வந்து வெளிப்படும். ஸோ அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, உங்களுக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா? அப்படி கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்க இன்ஃபர்மேஷன் வந்து புதுசாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதை வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது நம்ம நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ தந்தலை மலை அப்படின்னா தனி பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ எல்லா தந்தலை மலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ரெகுலராக அதில் போட்டு வரேன். ஸோ அந்த வீடியோஸையும் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் வந்து பயன்பெறுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தந்தலை மலைக்கு போங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன், இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் தந்தலை மலை இருக்குது. ஸோ எல்லோரும் போய் நிம்மதியாக இந்த தியானம் பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை மௌனமாக வந்து மனசுலேயே முருகப்பெருமான்கிட்ட வேண்டி வச்சுட்டு வாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஸோ நம்ம நாளைக்கு வந்து வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.